அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வு 4. அதில் வந்து பழமொழி 400 குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, பழமொழி 400னுடைய ஆசிரியர் யார்? இது வந்து 25 கேள்விகள் இதில் இருக்குது. நீங்கள் இந்த 25 கேள்விகளுக்கும் நீங்கள் ஆன்சர் போடுங்க. ஆன்சர் கீ வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் குறித்து வைங்க. நாளைக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து அப்லோட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ முதல் கேள்வி, பழமொழி 400உடைய ஆசிரியர் யார்? ரெண்டாவது கேள்வி, பழமொழி 400 எந்த நூற்றாண்டு? 4ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு. மூன்றாவது கேள்வி, மூன்றுரை என்பது என்ன? மூன்றுரை என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஊர் பெயர், குடிப்பெயர், புலவர் பெயர் எதுவும் இல்லை. நான்காவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? பழமொழி 400, பரிபாடல், குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி. 5, பழமொழி எந்த பாவால் இயற்றப்பட்டது? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. எந்த பாவால் இயற்றப்பட்டது? அதுக்கு அடுத்து பழமொழி 400இல் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 300, 400, 600, 400, 500, 600, 410. ஏழாவது கேள்வி, பழமொழி 400இல் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 34, 35, 33, 32. எட்டாவது கேள்வி, ஆற்றுனா வேண்டுவது இல் என கூறும் நூல் எது? பழமொழி 400, திரிகடுகம், ஏலாதி, நாலடியார். ஒன்பதாவது கேள்வி, கல்வியின் சிறப்பை பற்றி கூறும் நூல் எது? பழமொழி 400, நாலடியார், இன்னா 40, களவழி 40. பத்தாவது கேள்வி, ஒன்றுரா மூன்றிலோ என கூறும் நூல் இது. மூன்றிலோ இல் அப்படின்னு ஒரு வரிகள் இருக்கு இல்லையா, அது எந்த நூல் அப்படின்னு கேட்குறாங்க. பழமொழி 400, களவழி 40, ஏலாதி, திரிகடுகம். சரிங்களா? 11வது கேள்வி, நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது? பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, குற்றால குறவஞ்சி, திரிகடுகம். 11 கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை மிகுதியாக சொல்லக்கூடிய நூல் எது? பழமொழி 400, ஏலாதி, திரிகடுகம், களவழி 40. நரைமுடித்த சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார்? நரைமுடித்த சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார்? கரிகால் சோழன், ராஜராஜ சோழன், நெடுஞ்செழியன், செங்குட்டுவன். 14, உலக வசனம் என சிறப்பு பெயர் பெற்ற நூல் இது? பழமொழி 400, நாலடியார், திருக்குறள், நான்மணி கடிகை. திங்களை நாய் குரைத்தற்று இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் இது? பழமொழி 400, திரிகடுகம், ஏலாதி, நான்மணி கடிகை. 16வது கேள்வி, மூவேந்தர்கள் பற்றி கூறும் நூல் எது? பழமொழி 400, திரிகடுகம், ஏலாதி, நான்மணி கடிகை. 17வது கேள்வி, பழமொழி 400இல் உள்ள பிரிவுகள் எத்தனை? 5, 4, 3, 6. அடுத்து 18வது கேள்வி, பழமொழி என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் வருகிறது? அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், முல்லைப்பாட்டு.
19, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். இதில் புகவா என்பதன் பொருள் என்ன? நீர், உணவு, காற்று, பொருள். 20, கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடியவர் யார்? முன்றுறை அரையனார், கணை மேதாவியார், திருவள்ளுவர், கபிலர். 21, கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம் என கூறும் நூல் இது? நான்மணி கடிகை, பழமொழி 400, ஏலாதி, திரிகடுகம். 22, முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் எனும் சொல்லின் பொருள் என்ன? ஊர், அரசன், ஆறு, நாடு. 23, மாரி சொற்பொருள் என்ன? மடமகள், இளமகள், மழை, உணவாக. 24, மூன்றுறை அரையனார் என்ற பெயரில் மூன்றுரை என்ற சொல்லின் பொருள் இது? ஊர், பெயர், அரசன், ஆறு, நாடு. 25, பழமொழி 400 பதிப்பித்தவர் யார்? செல்வசேகர முதலியார், பரிதிமாற் கலைஞர், உவேசா, மறைமலை அடிகள். ஓகேங்களா? ஸோ மொத்தம் இதில் 21 கேள்விகள் இருக்குது, 25 கேள்விகள் இருக்குது. நீங்கள் இந்த 25 கேள்விகளையும் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணப்படும். Thanks for வாட்சிங். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில்.